கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். வெளிப்படுத்தின விசேஷம் 12ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். அப்பொழுது வலு சர்ப்பமானது ஸ்திரீயின் மேல் கோபம் கொண்டு தேவனுடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களும் இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சி உடையவர்களுமாகிய அவர்களுடைய சந்ததியான மற்றவர்களுடனே யுத்தம் பண்ண போயிற்று என்று சொல்லி வாசிக்கிறோம். பாருங்கள், வலு சர்ப்பமானது தேவனுடைய பிள்ளைகள் மேல கடும் கோபம் கொண்டு தேவனுடைய பிள்ளைகள் கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களோடு கூட யுத்தம் பண்ண முடியாய் போகிறதாம். யாரெல்லாம் தேவனுக்காக சாட்சிகளாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, யாரெல்லாம் தேவனுக்கு பிரியமாய் நடந்து கொண்டிருக்கிறார்களோ, யாரெல்லாம் தேவனுடைய கட்டளைகளின்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, அவர்கள் மேல் சாத்தானுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கோபம், அவர்களோடு அவன் யுத்தம் செய்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் எவ்வளவு கவளவு தேவனை நெருங்கி ஜீவிக்கிறோமோ, நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவு கவளவு தேவனோடு கூட உறவாடுகிறோமோ, நாம் எவ்வளவு கவளவு தேவனை அண்டி சேருகிறோமோ, கிட்டி சேருகிறோமோ, அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில பிரச்சனைகள் நம்மை தேடி வருகிறது. அருமையானவர்களே, ஒரு மணி நேரம் ஜெபம் பண்ண பாஸ்டர், நான் ஆண்டவருக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், நான் சாட்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், என் வாழ்க்கையில எந்த தீங்கிற்கும் நான் போல, தேவனுக்காக வைராக்கியத்தோடு சாட்சியாக நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் நான் தடுமாறி கொண்டிருக்கிறேன். என் வாழ்க்கையிலே என் பிரச்சனையின் மேல் பிரச்சனை, வெளியிலிருந்து பிரச்சனை வந்தால் கூட பரவாயில்லை, என் குடும்பத்திலே பிரச்சனை, என் மனைவி என்னை புரிந்து கொள்வதில்லை, என் கணவர் என்னை புரிந்து கொள்வதில்லை, என் பிள்ளைகள் என்னை புரிந்து கொள்வதில்லை. நான் கர்த்தருக்கு பக்தியாய் நடக்கிறேன், நான் கர்த்தருக்கு பயந்து நடக்கிறேன், நான் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து என் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஆனாலும் என்னுடைய வாழ்க்கையிலே பல துன்பங்களும் பல துயரங்களும் பல போராட்டங்களும் வந்து என்னை நெருக்குகிறது. நான் என்ன செய்வேன்? நான் சாட்சியை இழந்து விடுவேனோ என்று பயப்படுகிறேன். நான் தேவனை விட்டு பின்வாங்கி விடுவேனோ என்று பயப்படுகிறேன். தேவ பிள்ளைகளே, இப்படிப்பட்ட நிலையில நீங்க தள்ளப்பட்டிருக்கீங்களா? கர்த்தரை நெருங்க நெருங்க நமக்கு பிரச்சனை வரத்தான் செய்யும். தாவீது சும்மா இருந்தாரு. ஆடு மேய்த்து கொண்டிருந்த தாவீதை கர்த்தர் அழைத்து ராஜாவாக மாற்றினார். ராஜாவா மாத்தணுன்னைக்கு தாங்க பிரச்சனை. ஆடு மேய்த்து கொண்டிருக்கும் போது அவனுக்கு பிரச்சனையே இல்லை. என்னைக்கு ராஜாவா மாறினாரோ அன்னைக்கே சவுல் தாவீதை துரத்துகிறார், துரத்துகிறார், துரத்துகிறார். கொலை வெறியோடு கூட துரத்துகிறார். எத்தனையோ முறை கொலை செய்ய துரத்து கொண்டே இருக்கிறார் சவுல். சவுல் மாத்திரமில்லை, தாவீதினுடைய சொந்த குமாரன் அப்சலோமும் தாவீதை துரத்துகிறார். அந்த ராஜ்யபாரத்தை பிடுங்குவதற்காக ஓடுகிறார் தாவீது. தேவனை துதித்த மனுஷன், தேவனை ஆராதித்த மனுஷன், தேவனுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிற மனுஷனுடைய நிலைமையை பார்த்தீங்களா? துரத்துறாங்க. அவருடைய பிரச்சனை பெருசு. அழுகுறாரு, புலம்புறாரு, ஐயோன்னு சொல்லி கத்துறாரு, கதறாரு. என்னுடைய படுக்கையை நான் ஈரமாக்கி நான் இரவெல்லாம் அழுதன்னு சொல்றாரு. தூங்க முடியல.
என்னங்க, ஆண்டவர் தேடுனது ஒரு தப்பாங்க, கர்த்தரை துதித்தது ஒரு தப்பாங்க, கர்த்தரை ஆராதித்தது ஒரு தப்பாங்க. எவ்வளோ பிரச்சனை வரணுமா? ஆனாலும் அந்த தாவீதை குறித்து தேவன் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகம் ஆமேன் 13ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தில் வாசித்து பாருங்கள். ஈசாயின் குமாரனாகிய தாவீதை என் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன், எனக்கு சித்தமானவைகள் எல்லாம் அவன் செய்வான் என்று அவனை குறித்து சாட்சி கொடுத்தாராம் தேவன். ஈசாயின் குமாரனாகிய தாவீது என் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன்னு சொல்றாரு. என் இருதயத்துக்கு பிரியமானவன் தாவீது என்று பெயர் வாங்கினாருங்க. அத்தனை பாடுகளை அனுபவித்த தாவீதுக்கு தேவன் சாட்சி கொடுக்கிறார். தாவீதுக்கு தேவன் பெயர் கொடுக்கிறார். தாவீதுக்கு தேவன் கனத்தை கொடுக்கிறார். என் தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு தேவனாய் பாடுகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிற உங்களுக்கு, தேவனுக்காக கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிற உங்களுக்கு, தேவனுக்காக துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிற உங்களுக்கு தேவன் உங்களை கனப்படுத்த விரும்புகிறார். தேவன் உங்களை மேன்மைப்படுத்துவார். நீங்கள் தேவனுக்காக படுகிற பாடுகளுக்கு தேவன் உங்களுக்கு ஆமென் மேன்மையை கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். சோர்ந்து விடாதீர்கள். சாத்தான் நம்மை சோதித்து பார்க்கிறான். சாத்தான் நம்மை அசைத்து பார்க்கிறான். சாத்தான் நம்முடைய வாழ்க்கையில துன்பத்தையும் பிரச்சனைகளையும் நெருக்கத்தையும் கொடுத்து எப்படியாவது நாம் கிறிஸ்துவை விட்டு ஓடிவிடுவோம் என்று சொல்லி நம்மை அசைத்து கொண்டே இருக்கிறான். வேதம் சொல்லுகிறது, நீதிமானுடைய வேரோ அசையாது என்று சொல்லி கர்த்தரின் வலது பாரசத்தில் இருக்கிறபடியினாலே நான் அசைக்கப்படுவதில்லை என்று சங்கீதக்காரன் தாவீது 16ஆம் சங்கீதத்தில் சொல்லுகிறார். கர்த்தரை எப்போது எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவரின் வலது பாரசத்தில் இருக்கிறபடியினால் நான் அசைக்கப்படுவதில்லை என்று சொல்லி சங்கீதம் 16:8 தாவீது சொல்லுகிறார். என்னை அசைச்சு பார்க்க முடியாது. சாத்தான் என்னை அசைச்சு பார்க்கிறான். சாத்தான் என்னை தொட்டு பார்க்கிறான். சாத்தான் உங்களை என்னையும் தீண்டி பார்க்கிறான். சாத்தான் உங்களை என்னையும் ஆமென் சோத்திரிக்கிறோம் அவன் சீண்டி பார்க்கிறான். ஆனால் எல்லாவற்றையும் கர்த்தர் நிர்மூலமாக்கி போட வல்லவராக இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்துவதில்லை கர்த்தர் சொல்லியிருக்கிறார். என் தேவனுடைய பிள்ளைகளே, சாத்தான் உன்னை சேதப்படுத்த முடியாது. அவன் பகலிலும் சேதப்படுத்த முடியாது, இரவிலும் சேதப்படுத்த முடியாது. கர்த்தர் உங்களை காக்கிறவராக இருக்கிறார். ஏசாயா 27ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். ஒருவனும் ஒருவனும் உங்களை சேதப்படுத்த முடியாதபடி உங்களை இரவும் பகலும் தேவன் காத்துக் கொள்வாராம். இரவில உங்களுக்கு சாமீன் பிரச்சனை வராது. அல்லேலூயா. பகலிலே உங்களுக்கு பிரச்சனை வராது. இரவும் பகலும் காத்து கொள்ளுகிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். இரவும் பகலும் உங்களை சேதப்படுத்தாதபடி காக்கிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். மனிதர்களால் உங்களுக்கு ஆபத்துகள் வராது. மனிதர்களால் உங்களுக்கு பிரச்சனைகள் வராது. சாத்தான் உங்களுக்கு பிரச்சனையை கொண்டு வர முடியாது. சாத்தானோடு கர்த்தர் யுத்தம் செய்வார். பயப்படாதிருங்கள் தேவனுடைய பிள்ளைகளே.
ஆமேன். தானியேலின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்திலே ஆமேன் வாசிக்கும் பொழுது, சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார். தாவீது ஆமேன் ஆமேன் தானியேல் சொல்லுகிறார், சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தவில்லை, சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தமது தூதனை அனுப்பி சிங்கங்களின் வாய்களை எல்லாம் கர்த்தர் கட்டி போட்டார். ஒரு சேதமும் இன்றி தேவன் என்னை காப்பாற்றினார் என்பதாக தானியேல் சொல்லுகிறார். தேவனுடைய பிள்ளைகளே, ஒன்றும் உங்களை சேதப்படுத்த முடியாது. இந்த பிரச்சனை உங்களை சேதப்படுத்த முடியாது. இந்த துன்பங்கள் உன்னை சேதப்படுத்த முடியாது. இந்த பாடுகள் உங்களை சேதப்படுத்த முடியாது. இதோ நீங்கள் போய் கொண்டிருக்கிற கண்ணீரின் பாதைகள் உங்களையும் என்னையும் சேதப்படுத்த முடியாது. ஏனென்றால் உங்களை காப்பதற்காக, என்னை காப்பதற்காக தேவன் தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிட வல்லவராக இருக்கிறார். ஒன்றும் உங்களை சேதப்படுத்த முடியாது. வாசித்து பாருங்கள், மார்க்கு எழுதின சுவிசேஷ புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது, சர்ப்பங்களை எடுப்பார்கள், சாவுக்கு ஏதுவான யாதொன்றை குடித்தாலும் அது அவர்களை சேதப்படுத்த மாட்டாது. கர்த்தர் கொடுத்திருக்கிற அதிகாரம் பார்த்தீர்களா? ஆமேன். லூக்கா 10ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். இதோ சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்ருவினுடைய சகல வல்லமைகளை மேற்கொள்ளவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன். ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது, ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது. இதோ இந்த வறுமை என்னை சேதப்படுத்த முடியாது, இந்த தரித்திரம் என்னை சேதப்படுத்த முடியாது, இந்த சிறுமை என்னை சேதப்படுத்த முடியாது, இந்த கஷ்டம் என்னை சேதப்படுத்த முடியாது, இந்த கடன் பிரச்சனை என்னை சேதப்படுத்த முடியாது, சரீரத்தில் வந்திருக்கிற வியாதிகள் என்னை சேதப்படுத்த முடியாது, ஒன்றும் என்னை சேதப்படுத்த முடியாது. சேனைகளின் கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். ஒன்று நம்மை சேதப்படுத்தாதபடி காக்க வல்லவராக இருக்கிறார். ஓ ரபாலா ஷீகாலா ரபலபா. ஒப்பு கொடுங்க தேவனுடைய பிள்ளைகளை, சோர்ந்து போகாதீங்க தேவனுடைய பிள்ளைகளை. ஐயோ இந்த பாடு ஏன், ஐயோ ஏன் ஆண்டவர் எனக்கு அனுமதிச்சாரு, ஐயோ ஏன் என்ன ஆண்டவர் அனுமதிச்சாருன்னு கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரியே, உங்களுக்கு தான் இந்த வார்த்தை. ஒன்று உன்னை சேதப்படுத்த முடியாது. நீ என் பார்வைக்கு பிரியமானவன், நீ எனக்கு உகந்தவன், நீ எனக்கு பிரியமாய் நடக்கிறபடியினாலே சாத்தான் உன்னை தொட்டு பார்க்கிறான். ஆனாலும் சாத்தானுடைய கைகளிலே நான் உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். சாத்தானுக்கு நான் உன்னை விட்டு விட மாட்டேன், சாத்தானுடைய கையில உன்னை ஒப்பு கொடுக்க மாட்டேன், உன்னை தப்புவிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன்னை விடுவிப்பேன் என்று தேவன் சொல்லுகிறார். உன்னை காப்பாற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன்னை நான் நிச்சயமாகவே உன்னை தப்புவித்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று தேவன் சொல்லுகிறார். அல்லேலூயா. ஒன்றும் உன்னை சேதப்படுத்த மாட்டாது. அக்கினிக்கு தப்புவித்த தேவன், சிங்கத்திற்கு தப்புவித்த தேவன் உங்களையும் என்னையும் இப்போது இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் போராட்டங்களுக்கும் உங்களையும் என்னையும் தேவன் தப்புவித்து கர்த்தர் உங்களை காப்பாற்றுவார்.
இந்த வேளையிலே தேவன் சொல்லுகிற ஒரு வார்த்தை, கர்த்தர் உங்களை காப்பாற்றுவார். மீண்டும் மீண்டுமாக கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், இயேசு உங்களை காப்பாற்றுவார். என் இயேசு உங்களை காப்பாற்றுவார். ஒன்றும் உன்னை சேதப்படுத்த முடியாது என் மகளே. ரபலா கபாலா தியாந்தரமனமா. சேனைகளின் கர்த்தர் உங்களை காப்பாற்றுவார். சர்வ வல்லமையுள்ள தேவன் உங்களை காப்பாற்றுவார். பயப்படாதேன்னு சொல்றாரு. நீ பயப்படாத, நான் உன் கூட இருக்கிறேன். நீ பயப்படாதே, நான் உன் கூட இருக்கிறேன். உன்னை நான் காப்பாற்றுறேன். என்ன பிரச்சனை வந்தாலும் வரட்டும், பயப்படாத, தைரியமா நில்லு, நான் உன் கூட இருக்கிறேன்னு கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காய் நன்றியோடு கூட துதிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலே பாரத்தோடு செபிக்கிறோம் தகப்பனே. அப்பா ஸ்தோத்திரம். நாங்கள் ஆண்டவரே உம்மை பின்பற்றுகிறோம். நாங்கள் ஆண்டவரே ஸ்தோத்திரம், அநேக காரியங்கள் எல்லாம் விட்டு விட்டு உம்மை தேடி வந்திருக்கிறோம் ஆண்டவரே. ஆனாலும் பல பிரச்சனைகள், பல போராட்டங்கள் எங்கள் வாழ்க்கையை நெருக்கி ஏவுகிறது ஐயா. ஆனாலும் கர்த்தர் எங்களை காப்பாற்றுவதற்காக, ஆனாலும் கர்த்தர் எங்களை தப்புவிப்பதற்காக, நாங்கள் சாத்தானுக்கு முன்பாக ஆண்டவரை ஓடி போகாதபடி சாத்தானை நீ துரத்துகிறதுக்காய் ஸ்தோத்திரம். சாத்தானுடைய வல்லமைகளை முறிக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். சாத்தானுடைய தந்திரங்களை அழிக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். சாத்தானுடைய எல்லா சூழ்ச்சிகளையும் கர்த்தர் நிர்மூலமாக்கி அழித்து போடுகிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சாத்தான் எங்களை தொடுவதற்கு அவனுக்கு அதிகாரம் கிடையாது. சாத்தான் எங்களை வஞ்சிப்பதற்கு அவனுக்கு அதிகாரம் கிடையாது. சாத்தான் என்னை குற்றப்படுத்த அவனுக்கு அதிகாரம் கிடையாது. சாத்தான் என் குடும்பத்தை சீரழிக்க அவனுக்கு அதிகாரம் கிடையாது இயேசுவின் நாமத்தினால. இப்போது சத்துரு எல்லா சாத்தானுடைய கிரியைகளும் ஒவ்வொரு குடும்பத்தை விட்டு, ஒவ்வொருடைய பிசினஸை விட்டு, எல்லா விதமான காரியங்களை விட்டு ஓடுவானாக இயேசுவின் நாமத்தில். இந்த வேளையில கூட நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆமென். அப்பா, ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்கப்பா. இன்றைய நாளில் ஒவ்வொருவருக்கும் செய்ய வேண்டிய நன்மைகளை செய்யுங்கப்பா. இந்த நாளில் ஒவ்வொருக்கும் கிடைக்க வேண்டிய ஆண்டவர நன்மைகள் கிடைக்கும்படி தேவன் கிருபை தரும்படியா நான் ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஏசப்பா, இந்த நாளை ஆசீர்வாதமாய் மாற்றிக் கொடுங்க. இந்த நாள் முழுவதும் உங்கள் கிருபை ஒவ்வொருவரோடு கூட இருக்கட்டும். தேவ பிரசன்னம் ஒவ்வொருவரையும் ஆளுகை செய்வதாக. குடும்பத்தில் சமாதானத்தை கொடுங்க. இன்னைக்கு ஒரு விடுதலை கொடுங்க. இன்னைக்கு ஒரு நிம்மதியை கொடுங்க. உம்முடைய பிள்ளைகள் நிம்மதியாக இருக்க தேவன் கிருபை தருவீராக. இயேசு கிறிஸ்துவின் வெளியேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் இடைவிடாமல் நாங்கள் எப்பொழுதும் ஜெபித்து கொண்டே இருக்கிறோம். அநேகர் ஃபோன் காலில் ஜெபம் பண்ண சொல்லி கேட்குறீங்க. உங்களுக்காக ஏதோ சும்மா கடமைக்காக நாங்கள் ஜெபிக்காதபடி நேரம் எடுத்து உங்களோடு கூட சேர்ந்து உங்கள் பாரத்தோடு உங்கள் கவலையோடு கூட நாங்களும் இணைந்து உங்களுக்காக ஜெபித்து வருகிறோம். கர்த்தர் அநேகருக்கு அற்புதங்களை செய்திருக்கிறார். கர்த்தர் அநேகருடைய வாழ்க்கையில் நன்மைகளை செய்திருக்கிறார். அநேகர் சாட்சி கொடுக்கிறீர்கள். மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. எல்லா மகிமையும் எல்லா கனமும் நம் தேவனாகிய கர்த்தருக்கு மாத்திரமே கர்த்தருக்கு மாத்திரமே. தொடர்ந்து உங்களுக்காக ஜெபிக்க நாங்கள் பிரயாசப்படுகிறோம். கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் உங்களுடைய ஜெபக்குறிப்புகளை அனுப்பி வைங்க. தொடர்ந்து உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அதே நேரத்தில் நம்முடைய சேனலை தயவாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு 1000 ரீச் பண்ணணும் நம்ம. அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அநேகருக்கு ஷேர் பண்ணுங்கள், அநேகருக்கு இந்த செய்தியை அனுப்புங்க. இது நிறைய பேருக்கு பிரயோஜனமாக இருக்குது. அநேகருக்கு நீங்கள் அனுப்பி இந்த ஊழியத்தை சப்போர்ட் பண்ணும்படியாய் உங்களை அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பாராக. ஆமென்.